Bigg Boss season nine தமிழோட வீடோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பக்கம் ஐயா எல்லாருக்குமே இருக்கும். இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்ற மாதிரி பல ஆங்கிள் பல விஷயத்த நீங்க யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. பிக் பாஸ் சீசன் நைன் வீடை பத்தி நமக்கு ஒரு சில அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. அதை எக்ஸ்க்ளூசிவா இங்க பார்க்க போறோம். அடுத்து ஒரு பக்கம் கிராண்ட் லான்ச்னா அது ரெண்டு நாளுக்கு ஷூட் பண்ணப்படுவாங்க. ஒரு நாள் கண்டஸ்டன்ஸோட என்ட்ரி, இன்னொரு நாள் கண்டஸ்டன்ஸோட பர்ஃபார்மன்ஸ். அந்த ரீதியில இன்னைக்கு ஒரு மூணு நாலு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மூணு நாளோட பர்ஃபார்மன்ஸ் யார் யார் என்னென்ன அப்படின்றத எக்ஸ்க்ளூசிவா ரிவீல் பண்ண போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா பதினெட்டு பேரோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல சில பேர் பேக் அடிச்சிருக்காங்க, சில பேர் புதுசா நுழைஞ்சிருக்காங்க. அது யாரு என்ன அப்படின்ற முழுமையான தகவலும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க இருக்க போது. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்ப்பீங்க, மறக்காம லைக் போட்டீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக் போட்டு வீடியோ பாருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் பிக் பாஸ் சீசன் நைனோட வீடு எப்படிப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதை ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கலாம். அந்த நான் ஒரு ஐ ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அந்த டைட்டில் ஸ்பான்சரை பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணலாம் நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. அந்த டைட்டில் ஸ்பான்சர் யார் இப்போ? ஹெல்த்தி கிராசர் அப்படின்றதான் போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வீடுமே வந்து ரொம்ப சிம்பிளா, ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வச்சிருக்காதீங்க, சிம்பிளா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மீடியால இருந்து சில பேர் வந்து பிக் பாஸ் சீசன் நைன் வீடை பார்க்கறதுக்கு பல பேருக்கு போயிருக்கு. நம்மளால முடிஞ்ச முயற்சி நாங்களும் ட்ரை பண்ணோம் வீட்டுக்குள்ள போறதுக்கு. அந்த வாய்ப்பு எங்களுக்கு திறக்கப்படவில்லை, மூடப்பட்டதால் எங்களால் வீட்டை போய் பார்க்க முடியல. பட் போனவங்க கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சீசன் சிக்ஸ் இருக்குல்லையா, அசீம் சீசன் இருக்கு இல்லையா, அந்த சீசன் சிக்ஸ்ல இருந்தா மாதிரி இந்த சீசனோட வீடு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ சீசன் சிக்ஸ்னா எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வீடு, மல்டி கலர்ஸ், எல்லா கலரும் மிக்சடான ஒரு வீடு மாதிரி தான் அந்த வீடு இருந்திருக்கும். அதுல ரெண்டு விஷயங்கள் ஹைலைட்டா இருக்கும். ஒண்ணுல இருந்து ஆறாவது சீசன் வரையும் பாத்ரூம் வெளியே இருந்தது. ஒருவேளை பாத்ரூம் இந்த சீசன்ல ரெண்டு ஏழு எட்டு ஒரு மாதிரி இருந்தது. இந்த சீசன் திரும்ப பாத்ரூம் வெளியே எடுத்துட்டு வந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அடுத்து சீசன் சிக்ஸ்ல ஸ்விம்மிங் பூல் இருந்தது. தண்ணியை பேஸ் பண்ணி நிறைய டாஸ்க் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதோட எக்ஸாக்ட் டீடைல் தெரியல. But season six Bigg Boss எப்படி இருந்ததோ அந்த வீடு இருந்தோ அந்த பேசிஸ்ல இருக்கும், அந்த தீம்ல இருக்கும் அப்படின்றது தான் நமக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவான நியூஸ். ஸோ சீசன் சிக்ஸ் வீடு நல்லா தான் இருந்துச்சு, பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ல கலர்ஃபுல்லா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி வெளியெல்லாம் ப்ளூ கலரை டாமினேட் பண்ணி இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தோணுது. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் கேட்டிருந்தீங்க கார்டன் ஏரியா பெருசா இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்களா. சீசன் சிக்ஸ்ல ஓரளவுக்கு பெருசா தான் இருக்கும், அந்த பேசிஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுக்காதீங்க, சிம்பிளா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் தகவல் மக்களே. இதுதான் பிக் பாஸ் சீசன் நைனோட வீடோட அப்டேட். ஓகே, அடுத்து இன்னைக்கு ஷூட்டிங் நடந்திருக்கு. ஓகே, விஜய் சேதுபதியோட என்ட்ரி இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நாளைக்கு தான் நடக்க போகுது. ஸோ நாளைக்கு ஃபுல்லா விஜய் சேதுபதியோட என்ட்ரி, ஒரு சிலரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மற்றும் கண்டஸ்டன்ட் லிஸ்டோட என்ட்ரி, அதுதான் நாளைக்கு முழுக்க முழுக்க ஷூட்டிங் நடக்க போகுது. நைட்டு பன்னெண்டு மணி வரையுமே நாளைக்கு ஷூட்டிங் போக போகுது அப்படின்றதான் பாயிண்ட். இதுல இன்னைக்கு மூணு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆரோரா சிங்லர் பலூன் அக்கா இன்ஸ்டாகிராம்ல தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அவங்க இன்னைக்கு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஆடி இருக்காங்க. ஸோ எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? இப்பெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுவீங்களா? அதுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அந்த ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. இது ஒன்று. ரெண்டாவது, ஜனனி ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஜனனி அசோக்கு. பட் இதுல ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க ஜனனி. ஏன்னா இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னையை விட்டு நான் வெளியேறுகிறேன், அந்த ஏர்போர்ட்ல இருந்து எங்கேயோ போற மாதிரி டிபேச்சர்ன்ற மாதிரி அதுல டேட்டை மட்டும் போட்டிருக்காங்க, அக்டோபர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பட் டேட்டு பக்கத்துல மட்டும் ஆர்ட்டை போட்டிருக்காங்க. ஸோ நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி ஏமாத்த முயற்சி பண்றாங்களா, வேற ஏதாவது பண்ண ட்ரை பண்றாங்களான்னு தெரியல. ஆனா டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஜனனி ஆடி இருக்காங்கன்னு நமக்கு தகவல் வருது. ஆனா அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல வந்து நான் ஊருக்கு போறேயா, நான் இந்த ஊர்லயே இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுல எதை நம்புறது நம்பாத இருக்கிறது நீங்களே வச்சுக்க. நம்மளை கன்ஃபியூஸ்ல வச்சுக்கிறதுக்கே ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ஜனனி. அடுத்து வியானா மாடல், அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. இதுதான் இந்த மூணு ஃபீமேல்ஸோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் மஞ்சுநாதன் பட்டிமன்ற பேச்சாளர்ல அவர்ல ஏதோ ஸ்கிட் பர்ஃபார்மன்ஸ் ஏதோ இருந்திருக்குன்றதை சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த மூணு பேரோட பர்ஃபார்மன்ஸ் தான் மக்களே கிடைச்சிருக்கு. அடுத்து இது வரைக்குமே இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பொறுத்தவரையும் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அவ்வளவு சீக்கிரமா வெளியே வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீடோட பிக்சர்ஸுமே இந்த சீசன் வெளியே வரல. ஏன்னா இந்த சீசன்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்களாம். அந்த வீட்டோட பிக்சர்ஸும் சரி, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டும் சரி, எதையுமே வெளியே கசிய விடக்கூடாது, வெளியே லீக் பண்ணக்கூடாதுன்றத விஜய் சேதுபதியும் பிக் பாஸ் டீமும் ஒரு நல்ல முடிவு எடுத்து சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதி சொல்லிட்டு வேற இருக்காரு, ஸோ கொஞ்சம் சீக்கிரட்டா இருங்க, எதையுமே லீக் பண்ணாதீங்க, அப்படி ஒரு கண்ட்ரோலா வச்சுக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணி இவ்வளவு தூரம் அதை மெயின்டைன் பண்ணதே பெரிய விஷயம். ஏன்னா இந்நேரம்லாம் பிக் பாஸ் வீடோட பிக்சர்ஸ் எல்லாம் சர்க்குலேட் ஆகி வேற மாதிரி ஒரு பேச்செல்லாம் போன சீசனே எடுத்துங்க, ஒரு பக்கம் green colour, red colour, boys versus girls, நடுவுல கோடு போட்டிருக்காங்கன்ற அந்த அப்டேட்ஸ் எல்லாம் இந்த நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்சு பேசு பொருளா ஆயிட்டு இருந்தது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நிலைமை வரையும் பிக் பாஸ் வீடோட பிக்சர் வரல, மற்ற கண்டஸ்டன்ஸ் என்னன்றதை சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு தீவிரமா வேலை பார்த்துருக்காங்கன்றது பார்க்க முடியுது. இதை இந்த சீசன் ஃபுல்லா மெயின்டைன் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்ன்றதான் என்னோட கருத்துமே. ஏன்னா அந்த எலிமினேஷன் அப்டேட்டுமே அவங்க கொடுக்கறது அது பல பேருக்கு அந்த இன்ட்ரெஸ்டிங் ஷோ வாட்ச் பண்றவங்களோட சுவாரஸ்யத்தையுமே கெடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த அவுட்புட், ஐ மீன் அந்த இன்ஃபர்மேஷன் லீக் ஆகாம எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்றாங்களோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்றது ஷோ நல்லா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வீக்கெண்ட் எபிசோடோட ஆடியன்ஸ் கவுண்ட்டுமே குறைச்சிருக்காங்க அப்படின்ற தகவலுமே நமக்கு வருது. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு இரநூறு முந்நூறு பேர் போவாங்கல்ல, இப்போ லிமிட்டடா அந்த சீட் நம்பர்ஸ் ரொம்ப கம்மியா வச்சு இன்ஃபர்மேஷனை லீக் ஆகாம எப்படி தடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகளும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நமக்கான தகவல். பார்ப்போம், இவ்வளோ சீக்கிரட்டா இதெல்லாம் பண்ணும்போது சீசனை பயங்கரமா பண்ணி எடுத்துட்டு போனா எங்களுக்கும் நல்லா தான் இருக்கும். அது உள்ள இருக்கிற கான்செப்டோ எந்த ரீதியில டிராவல் பண்றாங்களோன்றது வெயிட் பண்ணி பார்த்தா நமக்கு புரியும் மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டுக்கு நான் வரேன். ஓகே, கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆதிரை சவுந்தரராஜன். நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மகாநதி சீரியல்ல ஒரு லீடா பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு, இந்த மாதிரி பல கேட்டகரி இருக்காங்க. ஸோ அந்த ஆதிரை சவுந்தரராஜன் தான் பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ள போறாங்க. ஓகே, ரெண்டாவது யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா வாட்டர்மெலான் திவாகர் இருக்காரு இல்லையா, திவாகர் அவர் போறாரு. இவர் உள்ள போவாரா இல்லையா, இவரை வச்சுக்கலாமா வேணாமான்னு ஒரு பக்கம் விஜய் டிவியே யோசிச்சுட்டு இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அந்த கேட்டகரியில திவாகரை உள்ள எடுத்துட்டு போலான்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஸோ திவாகரோட பேர் அடிப்படுது. அடுத்து இஃபான் ஜைனி அப்படின்ற ஒரு பேர் அடிப்படுது. இவர் வந்து முகின் இருக்கார் இல்லையா, முகின். ஸோ மலேசியால season three title winner Mugen, அவருடைய ஃப்ரெண்டு. அவரும் ஏதோ வந்து இந்த மாதிரி சில மூவிஸும் அங்க இருக்க வெப் சீரிஸ் இந்த மாதிரி சில விஷயங்களை ஆக்ட் பண்ணியிருக்காருன்ற மாதிரி தகவல் வருது. அந்த போட்டோவை நான் முடிஞ்சா பேக்ரவுண்ட்ல வைக்கிறேன், இஃபான் ஜைனி. ஓகே, அடுத்து இந்த நேம் புதுசா இன்னைக்கு தாங்க அடிபட்டுச்சு, அப்சரா சிஜே திருநங்கை. அவங்க ஒரு திருநங்கை கேட்டகரியில ரெண்டு பேர் வராங்க. இதுல அப்சரா சிஜே ஒரு நபர். ஸோ சடனா சில பேர் கடைசி நேரத்துல வாக்கு ஐ மீன் எஸ்கேப் ஆவாங்கல்ல, அதுல வந்து நேகா இந்த மாதிரி ஆளுங்க வந்து பேக் ஆஃப் ஆயிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல அப்சராவை பிடிச்சி இங்க போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்றாங்கன்றதை பார்க்கலாம். அடுத்து சுபிக்ஸா, இவங்களும் ஒரு ஆக்ட்ரஸ். ஓகே, அவங்க வீட்டுக்குள்ள வராங்க அப்படின்ற ஒரு தகவல். அதுக்கப்புறம் வியானா, ஸோ மாடல் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பண்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த வியானா வராங்க. அதுக்கப்புறம் ரோஷன், ஹார்ட் பீட்ல அந்த விஜயோட கேரக்டர், அந்த ஸ்கூல் டேஸ் பண்ற ஒரு கேரக்டர், ரவீனாவோட ஃப்ரெண்டு, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ரோஷன் அவர்கள். அடுத்து Janani Ashok, already dance performance, காலைல இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், ஏன் ட்விட்டர்ல ஃபேன் பேஸே வந்திருக்கிற அளவுக்கு இருக்கு ஜனனி. அடுத்து ரம்யா ஜோ, நாட்டுப்புற கலைஞர், அந்த ஸ்டேஜ் ஷோஸ்ல நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, நிறைய ஸ்ட்ரகிளை தாண்டி வந்திருக்கவங்க. ஸோ தாமரை செல்வி மாதிரி இவங்க ஒரு நல்ல ரீச்சுக்கு போகணுன்ற மாதிரி வெளியே டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து மஞ்சுநாதன், இவரு மொதல் வாரம் ரெண்டாவது வாரம் எலிமினேட் பண்றதுக்காகவே எடுத்திருக்காங்க அப்படின்றதான் நமக்கான தகவல் வந்துட்டு இருக்கு. பயங்கரமா பேசக்கூடிய நபர், பாயிண்ட்ஸ்லாம் நிறைய எடுத்து வைக்கக்கூடிய நபரா தான் இருப்பாரு அப்படின்ற தகவலுமே நமக்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த ஒரு வாரத்துல ஒரு பாயிண்ட்லாம் எடுத்து வச்சா சஸ்டெயின் பண்ணலாம், இல்லைன்னா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது மக்களே. அடுத்து புதுசா ஒரு நேம் ஆட் ஆயிருந்தது இல்லையா, பிரவீன் காந்தி டைரக்டர். ஓகே, இவர் வந்து ஒரு சில படங்கள்லாம் இது டைரக்ட் பண்ணியிருக்காரு போல. இவருடைய பேர் வந்து அப்பத்துல டவுட்ல இருந்தது, இப்ப கன்ஃபார்ம் லிஸ்ட்லயே அவருடைய பேர் வந்திருக்கு, பிரவீன் காந்தி. ஓகே, அடுத்து ஆரோரா சிண்ட்லர், பலூனக்கா என்று அழைக்கப்படும் இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம், டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கு இவங்க. அடுத்து டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில மாலினி ஜீவாரத்னம் ஒரு மூவியோட டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வீட்டுக்குள்ள வராங்க. ஸோ இவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தான் பாயிண்ட். அடுத்து யூடியூபை சார்ந்த பல நபர்கள் வராங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அகமது மீரான். ஸோ சோசியல் மீடியால நிறைய ஹாட் டாபிக், நிறைய கான்ட்ரவர்சியான டாபிக்ஸை ஓப்பனாக பேசக்கூடிய நபர். நிறைய கான்ட்ரவர்சிஸ் அவர் மேலே இருந்திருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில் அகமது மீரான், ஐ மீன் இதை பேச போய் நிறைய எதிர்ப்புகள் இதெல்லாம் சந்திச்சு வீட்டுக்குள்ள வந்திருக்கார். என்னெல்லாம் பண்றாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து விஜே கேட்டகரியில ரெண்டு பேரோட பேர் அடிபட்டு இருந்தேன். ஒரு பக்கம் சோபனா, இன்னொரு பக்கம் பார்வதி. இந்த ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போறாங்கன்ற எக்ஸ்க்ளூசிவ் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி நான் விஜே பார்வதி தான், சோபனாவா பார்வதியானும் போது பார்வதி தான் அதிகமா ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க.
அவங்கள தான் நிறைய விஷயங்கள் எடுப்பாங்கன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த வாட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல சோபனாவும் போட்டோம், அவங்க வீட்டுக்குள்ள போனா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி. இதுல ஹைலைட் இந்த மூணு பேரோட பேர் சொன்ன பாருங்க, அகமது, சோபனா, பார்வதி. இந்த மூணு பேருமே பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்ல ஏதோ ஒரு ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இருந்துட்டு பல விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு அந்த பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ள போறாங்க. சீசன் சிக்ஸோட தீமு சீசன் நைன்ல இந்த மூணு பேர் நல்ல ஒரு மேட்சிங் ஒர்க் அவுட் ஆகுதுல இந்த மூணு பேர்கிட்ட. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் போன சீசன்ல வந்து அந்த எக்ஸிட் இன்டர்வியூன்ற மாதிரி வாரம் வாரம் ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டு இருப்பார்ல விஜே சவரி, அவரும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறார் அப்படின்ற ஒரு தகவல். அடுத்து ஃபைனலா ஒரு பக்கம் புவியரசு, இன்னொரு பக்கம் வினோத் பாபு, அதுக்கப்புறம் கமருதீன், இந்த மூணு பேர் இருக்காங்களே, இந்த மூணு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ வரப்போறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் மக்களே நமக்கு கிடைச்ச ஒரு பதினெட்டுல இருந்து ஒரு இருபது கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல இருக்கு. இதுல தான் மேக்சிமம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வீட்டுக்குள்ள வந்துருவாங்க அப்படின்ற தகவல். இதுல ஏதாவது மாற்றங்கள் இருந்தா நமக்கு கிடைச்சா உடனே அப்டேட் பண்றேன். ஸோ தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் நைனோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கினா நேஷனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. Bye guys.